Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இது நம்ம அரும்பாக்கம்ல காசிமேடு மீன் வரும்னு சொல்லியிருக்கேன்ல, அங்கே மாதா மீன் கடையில் மீன் வாங்கின வீடியோ தான். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா டெய்லி காலையிலே வந்துடும், நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் கடைக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்து வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து அங்கே டெய்லி என்னென்ன மீன்கள் வந்திருக்கு அப்படின்ற வீடியோ வந்து உங்களுக்கு காலையில் six thirty seven o'clock வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு போய் மீன் வாங்கிக்கலாம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா அந்த வந்திருந்த மீன்களில் பாறை மீன், அதுக்கப்புறம் வந்து வாவல் மீன், இப்போ நிறைய சின்ன சின்ன பொடி மீன்கள், அப்புறம் ஏறா, கடம்பா எல்லாமே வந்துருந்துச்சு. அதில் என்னென்ன மீன்கள்லாம் வாங்கியிருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா பாறை வாங்கியிருந்தாங்க, அப்புறம் எறா வாங்கியிருக்காங்க, கடம்பா வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒருத்தவங்க வாங்கிட்டு எனக்கு அனுப்பிவிட்ட வீடியோ தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பாறை வந்து அதில் இருக்க அந்த பெரிய பாறை தான், தேங்காய் பாறை, முழு பாறையாக இருக்குது. முழு பாறையாக வாங்கும்போது கிலோ எழுநூறுபா எண்ணூறுபா அப்படி இருக்கும். அது அவங்க துண்டு மட்டும் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி கட் பண்ணி துண்டு மட்டும் வாங்கியிருக்காங்க, ஸ்லைசஸ் மட்டும். ஒரு கிலோ பாறை மீன் வந்து ஆயிரரூபா அப்படின்னு ஸ்லைஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேட்பீங்க மாதா மீன் மார்க்கெட்டில் கடையிலையும் எப்படி ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் காமிக்கிறேன். மீன் வாங்க தெரியாதவங்க, நீங்கள் அரும்பாக்கம் சுற்றி இருக்கிறீங்க, முகப்பேரோ அல்லது அண்ணா நகர் அந்த ஏரியாவில் இருக்கிறீங்க, உங்களுக்கு மீன் பார்த்து வாங்க தெரியாதுன்னா தைரியமாக இங்கே போய் வாங்கலாம். நான் அதுக்காக தான் இந்த வீடியோ எப்போவுமே கொடுப்பேன். மீன் வாங்க தெரியாதவங்களுக்கு, வாங்க தெரிஞ்சவங்க மார்க்கெட்டில் போய் எப்படினாலும் வாங்கிக்கலாம். அதே போல் எறா பார்த்திங்கன்னா இது வந்து கிலோ வந்து ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிலோ அதாவது ஐநூறுரூபாய்க்கு எறா, இந்த எறாவும் இன்னொரு டைப் ஆஃப் எறாவும், இந்த ரெண்டு எறாவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து அது வந்து என்ன எறான்னு சொல்லி தெரியலை. எனக்கு வீடியோலையுமே பார்த்திங்கன்னா அது வந்து அதாவது பழவேற்காடு எறா அந்த மாதிரி இருந்தது. ஆனால் வந்து இது கடல் எறாவா அல்லது வந்து வளர்ப்பு எறாவான்றது எனக்கு இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கிளியராக தெரில. இந்த ரெண்டு எறாவும் மிக்ஸ் ஆகி ஒரு கிலோ வாங்கியிருக்கிறாங்க. அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த எறாலாம் க்ளீன் பண்ணும்போது வீட்டுக்கு கொண்டு வந்து க்ளீன் பண்ணோன்னா அந்த டெய்ல் வரைக்கும் வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். அவங்களே க்ளீன் பண்ணி கேட்டோன்னா அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக எக்ஸ்ட்ராலாம் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து அந்த மாதா மீன் கடையோட ஒரு, நமக்கு வாங்க தெரியலை அப்படின்னா அந்த மாதா மீன் கடையில் போய் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு வரலாம். இது எனக்கு வந்த வீடியோவை, ஏன்னா நான் சொல்லி போய் வாங்கின வீடியோவை தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். அதே போல் கடம்பாவும் வாங்கியிருந்தேன்னு சொன்னாங்க. கடம்பாவும் கிலோ ஐநூறுரூபா தான். கடம்பாவுமே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கடம்பாவாக இருந்துச்சு, வீடியோவில் பார்க்கும்போது தெரிஞ்சிருது. ஒருவேளை நீங்களும் வந்து அந்த கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ண போனீங்க அப்படின்னா உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வீடியோ வரும். எனக்கு ரெகுலராகவே வீடியோ வரும், ஆனால் காலையிலே வந்துடுமா. எனக்கு காலையில் வீட்டில் வேலை இருக்கிறதுனால அந்த வீடியோ கொடுக்க முடியாது.
எனக்கு தினமுமே காலையில் சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக்லாம் வீடியோ வந்துடும். ஆனால் நான் மொபைலை எடுத்து ப பத்து மணிக்கு பார்க்கும்போது தான் அந்த வீடியோவே நான் பார்ப்பேன். எனக்கு மீன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு போய் நான் எனக்கு தேவையான மீன் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா அன்றைக்கு கூட பார்த்திங்கன்னா குதிப்பு மீன் வந்திருக்குது. குதிப்பு மீன்லாம் எனக்கு இது வரைக்கும் நான் சென்னையில் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஃப்ரெஷ்ஷான குதிப்பு மீன் இவங்க கடையில் தான் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளாவது வந்துடும். அப்போ தான் தெரியும் சென்னையிலையும் குதிப்பு மீன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீ ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும், நீங்கள் அந்த சரௌண்டிங்கில் தான் இருக்கிறீங்க, அதாவது அரும்பாக்கம் சுற்றி சரௌண்டிங்கில் எடுக்கிறீங்க, போய் வாங்கன்னா தாராளமாக போய் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்றைக்கு வீடியோ பிடிச்சிருக்கும். இவங்க வாங்கியிருந்தது பார்த்திங்கன்னா அந்த பாறை மீன் கிலோ வெட்டினதுக்கப்புறம் வந்து கிலோ ஆயிரரூபா, முழு மீனாக வாங்கினீங்கன்னா எழுநூறுபா எண்ணூறுபா அப்படி சொல்லி சொன்னாங்க. பெரிய மீன் பெரும்பாலும் இப்போ கடவுரா மீன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அங்கே வாங்கும்போது அறநூறுபா எழுநூறுபா இருக்குன்னா இங்கே கூட இரநூறுபா இருக்கும், முந்நூறுபா இருக்கும். இதே இது ஸ்லைஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா அதே மாதிரி தான் கிலோவுக்கு முந்நூறுரூபா கூட இருக்கும். அவங்க எழுநூறுபா எண்ணூறுரூவா வச்சுருக்காங்கன்னா ஸ்லைசஸ்னால் ஆயிரரூபா ஆயிரத்தி நூறுரூபா இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லைசஸ் வாங்குறதுக்கும் முழு மீனாக வாங்குறதுக்குள்ள வித்தியாசம் இருக்கும். அவங்க யாருக்காவது தேவைன்னா போய் வாங்கிக்கோங்க. என்னால் முடிஞ்சதுன்னா நான் இந்த புதன்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சதுன்னா காலையில் அவங்க வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவாங்க, உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.